கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோவான் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த காலத்துல அவர் பற்றி சொல்லும்போது அவர் பண்ண முதலாம் அற்புதம், ஒரு கானா ஊர்ல திராட்சை ரசம் குறைபடுது. அப்போ அந்த திராட்சை ரசத்தை தண்ணீர் திராட்சை ரசம் மாற்றுறார். எல்லாருக்கும் ஒரு சம்பூர்ணமான ஒரு ஆசீர்வாதமாக நிறைவேறுது. வரும் பொழுதுதான் சீஷர்கள் அப்போ அது ஒரு அவங்க அற்புதம் பார்ப்பாங்க. இயேசு கிறிஸ்து அற்புதம் பார்க்கல, முதல் அற்புதம் கர்த்தர் செய்கிறார். அப்போ அவங்க விசுவாசிக்கிறாங்க, மெய்யாகவே இவர் சாதாரண மனிதன் கிடையாது, இவர் தேவனுடைய குமாரன், இவர்கிட்ட ஏதோ விசேஷம் இருக்குது அப்படிங்கிறத ஆரம்பத்தில் அவர் சுவிசேஷம் சொல்லி அவருடைய வசனங்கள் பரலோகராஜ்யத்துக்கு முதல்ல பேச முன்னாடி முதல்ல அவர்கிட்ட விசுவாசம் வைக்கிறாங்க. அடுத்தது உள்ள கால ஊழியங்கள்ல அவர் 3 வருஷ ஊழியத்துல ஊழியம் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் கத்து பரலோகராஜ்யத்தை சொல்றாரு. அப்புறம் பரலோகராஜ்யத்தை போறாங்க. இவங்க சீஷர்கள் அப்போஸ்தலராக உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ நம்ம வந்து ஒரு கர்த்தர் அவர் தான் தேவனுடைய குமாரன், அவர் தான் இயேசு கிறிஸ்து நம்ம ரட்சகர் அப்படி என்ன சொன்னாலுமே அதை எப்படி உங்க காதால் கேட்குறீங்க, எப்படி நீங்க உங்களுக்கு தெரியும் நான் மறுபடியும் வரப்போகிறார் அப்படின்னா எப்படி வரப்போகிறார், எப்ப வருவாரா, எப்படி எதுவுமே தெரியாதுல்ல. அப்போ அவர்கிட்ட ஒரு விசுவாசம் வரணும். அப்போ என்னைக்குமே ஒரு அற்புதம் கண்டிப்பா கர்த்தர் செய்வார் பூமியில. அது எத்தனை அற்புதமா இருக்கலாம். எதுக்கு செய்யறாருன்னா, இப்ப அந்த கானா ஊர்ல கல்யாணம் பண்ணதில்லை, அந்த அற்புதம் பண்ணும்போது அவங்க உலக ரீதியாக ஆசீர்வாதம் பட்டு அப்படியே பெரிய உலக ரீதியாக கஷ்டம் இல்லாம ஆசீர்வாதமாக வாழணுங்கிறது கிடையாது. எதுக்கு பண்றாங்க? கர்த்தர் அறியதுக்காண்டி கொடுக்குறார். ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நமக்கு கண்டிப்பா கர்த்தர் அற்புதம் செய்வார். அது பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கலாம், இல்லை வியாதியாக குணப்படுத்தலாம், எந்த ஒரு ஆசீர்வாதமும் கர்த்தர் வந்து உலக ரீதியாக நீங்க முடியாதுன்னு நினைச்சிட்டு காரியங்களை கண்டிப்பாக கர்த்தர் செய்வார். ஆனா எதுக்கு செய்வார் தெரியுமா? அங்கதான் நம்ம இருக்கு. அங்க நம்ம கர்த்தர்கிட்ட விசுவாசம் வைக்கிறது, அவர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு விசுவாசிக்கிறதுக்கும், அவர் மறுபடியும் நம்மளை அழைத்து செல்ல பரலோகத்துக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்துக்கு, அவர் மேல் ஒரு விசுவாசம் வைக்கிறதுக்கு, அவர் சொன்ன இது உங்க அற்புதம் நடக்கும் போதான் நீங்க அடுத்த பைபிள் படிக்கும் போது அந்த வார்த்தையை அவ்வளோ விசுவாசிப்பீங்க. அந்த அவ்வளோ விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கும், பரலோகத்துக்கு ஆயத்தமாகும், நீங்க அநேக சாட்சியாக இருப்பீங்க. இந்த வேலையில நம்ம எப்படி இருப்போம் தெரியாது. எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில விசுவாசத்துல குறைஞ்சோ ஏதோ நம்ம கத்துடுக்காத விசுவாசம் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கண்டிப்பாக உங்க விசுவாசம் வர்த்திக்க பண்ண, உங்களோட விசுவாசம் வர்த்திக்க பண்ண உங்களுக்கும் கண்டிப்பாக கர்த்தர் அற்புதம் செய்வார். இந்த பூமியிலும் நீங்க சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க, கர்த்தரை விசுவாசிப்பீங்க, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க. உங்க சாட்சி நிமித்தம் அநேக தேவனுடைய ராஜ்யம், தேவனோட சேருவாங்க. பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். உங்க மூலமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவார். நமக்காக அர்ப்பணிப்போம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.